டிஎன்பிஎஸ்சி தேர்வு மூலமாக பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், உதவி பேராசிரியர்கள் உள்ளிட்டவர்களும் பேராசிரியர் அல்லாத பணிகளை எடுப்பதற்கு இன்றைக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்த இந்த சூழலில் கடந்த காலங்களில் இரண்டாயிரத்தி பதினாறு ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது ஒரு சட்டம் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது என்ன சட்டம்னா, மிக மோசமான ஒரு சட்டம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்கள், இளைஞர்களின் கல்வி கனவை பொசுக்குகின்ற ஒரு சட்டம். இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டு டிஎன்பிஎஸ்சி ஊடாக தேர்வு எழுதி அரசு பணிகளுக்கு வரலாம். அவர்களுக்கு தமிழ் எழுதவோ படிக்கவோ பேச வேண்டிய அவசியம் இல்லை. பணியில் சேர்ந்த மூன்று ஆண்டுகளுக்கு அதில் தேர்ச்சி பெற்றால் போதும் என்ற உத்தரவு. அதிலும் அண்டை நாடுகளான நேபாள், பூடான், பாகிஸ்தான், மியான்மர், இலங்கை, கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளான கென்யா, உகண்டா, டான்சானியா, எத்தியோப்பியா போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களும், அதாவது அவங்க ஆரிஜின் இந்தியனா இருந்தா போதும், இந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அவங்க தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி தேர்வை எழுதி தமிழ்நாட்டில் எல்லா உயர் பதவிகளையும் அடையலாம் என்கிற ஒரு மோசமான ஒரு சட்டம், மிக மோசமான தமிழர்களை ஒன்றிய அரசிடம் அடகு வைத்த ஒரு சட்டம். அதை பாரதிய ஜனதா நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படி தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கே என்ற முழக்கத்தோடு தமிழர்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழலில் இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டத்தை இயற்றி இன்றைக்கு அந்த சட்டம் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. நான் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளமா சட்டமன்றத்தில் போராடி வருகிறேன். அது ரத்து செய்யப்படவில்லை. நான் இதை வலியுறுத்திய பிறகு கடந்த காலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி, அப்போது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த திரு பி டி ஆர் அவர்கள் இனி தமிழ்நாட்டு அரசு பதவிகளிலே தேர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழில் நாற்பது மதிப்பெண் எடுத்தால் போதுமா போதுமானது என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் ஏற்புடையதல்ல. ஒன்று, தமிழ் மொழி தாய்மொழியாக கொண்டவராக இருக்கணும். ரெண்டு, தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவராக இருக்கணும். அது வந்து இங்க வாழ்ற பிற மொழி வழி தேசிய இன மக்களாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த வேலை வாய்ப்பை முழுவதுமாக வட இந்தியக்காரர்களும் வட இந்தியாவிலிருந்து நான் சொன்ன இந்த நாடுகளிலே சென்று குடியேறிய அவருடைய பிள்ளைகளுக்கும் தமிழ்நாட்டு அரசு பதவியில் வேலை என்று சொன்னால் தமிழர்கள் நாங்கள் எங்கே செல்வது என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அதற்காகத்தான் இன்றைக்கு நான் இந்த சட்ட திருத்தம் வந்தபோது இதை எதிர்த்து இந்த சட்ட திருத்தத்தை, இந்த பில்லை வரவேற்கிறேன். ஆனால் இப்படி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு அரசு பதவிகள் நூறு சதவீதம் தமிழ்நாட்டு மக்களுக்கே கிடைக்க பெறணும்.